அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா lunch menu. Lunch menu என்னென்னா இன்றைக்கி இது சூப்பு, காரக்குழம்பு, சுரக்காய் கூட்டு, சப்பாத்தி, ஒயிட் ரைஸ். இதுதான் இன்றைக்கி லஞ்சு மெனு. இது தான் இப்போ தான் நம்ம lunch menu. Lunch menu எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், நம்ம விட்டு லஞ்சு மெனு என்னென்னு பாருங்கள். இது ஆட்டுக்கால் சூப்பு, இது வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு, மாவத்தை, கத்திரிக்காய் எல்லாம் போட்டு புளிக்குழம்பு. எல்லாம் அதுக்கு தேவையான வெங்காயம்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். இது பாருங்கள், இது புளிக்குழம்புக்கு வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி. இது புளி ஊற வச்சுருக்கேன், ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து. இது ஆட்டுக்கால் சூப்புக்காக 4 பெரிய வெங்காயம், ஒரு 2 தக்காளி, 5 பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சொரக்காய் நான் கூட்டு செய்ய போகிறேன். வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டு லஞ்சு மெனு என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்குவோம். நல்லெண்ணெய் தான் சூப்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் சூப்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்குவோம். இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு எண்ணெய். இப்போ அதில் வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். இந்த நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் 4 வெங்காயம், அதை சேர்த்துக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் வதங்குது, நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும் பார்க்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இது சூப்புக்கு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இங்கிட்டு பாருங்கள், அடுப்பு ஒரு சட்டி வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் சேர்த்துக்குவோம். இது காரக்குழம்பு வைக்கிறதுக்காக இந்த எண்ணெயை சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயை சேர்த்தாச்சு. எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் 1/2 ஸ்பூன் வெந்தயமும் 1/2 ஸ்பூன் ஜீரகமும் வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரியட்டும். இப்போ பாருங்கள், வெந்தயமும் ஜீரகமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது எல்லாம் போட்டு இன்றைக்கி வெண்டைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, மாவத்தை எல்லாம் போட்டு காரக்குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு உண்மையாக இருக்கும். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணும்.
இப்போ நல்லா வெங்காயம் வதங்கட்டும். இங்கிட்டு பாருங்கள், இந்த சூப்புக்கு இந்த வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ நல்லா வதங்கணும். இப்போ சூப்புக்கு வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கு, நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், சூப்புக்கு வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதை விட தக்காளி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயும் தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம் சூப்புக்கு. இப்போ இது நல்லா வதங்கட்டும். ஒரு பக்கம் நல்லா வதங்கட்டும். ஏன்னா டக் டக்குன்னு செஞ்சிடலாம் ரெண்டு அடுப்புலையும் போட்டு. அதனால தான் அங்கிட்டு புளிக்குழம்பு தாளிக்கிறேன், இங்கிட்டு சூப்பு. இப்போ சூப்புக்கு நல்லா வதங்கட்டும். காரக்குழம்புக்கு இங்கிட்டு வெங்காயம் நல்லா வதங்குது. இப்போ இதில் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்து காரக்குழம்புக்கு நல்லா வதங்கணும், நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், சூப்புக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்குது. இன்னும் சேர்த்த வதங்கணும், தக்காளி குழைவாக வதங்கணும். இப்போ அது வதங்கட்டும். இப்போ பாருங்கள், புளிக்குழம்புக்கு நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் நம்ம தக்காளியை சேர்த்துக்கிறோம். தக்காளியை சேர்த்தாச்சு. இப்போ தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ தக்காளி நல்லா குழைவாக வதங்கணும். நல்லா குழைவாக வதங்கட்டும். வாங்க, இப்போ பாருங்கள், சூப்புக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து இப்போ இந்த இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். இஞ்சி பூண்டு ராஸ்மல் போகிற வரையும் இதை வதக்கிக்கிடலாம். ராஸ்மல் போனதுக்கப்புறமா நம்ம அந்த ஆட்டுக்கால்களை சேர்த்துக்கலாம். இப்போ ராஸ்மல் போயிடுச்சு. இப்போ இந்த ஆட்டுக்கால்களை சேர்த்துக்கலாம். இந்த சூப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாடுலாம் ஊற்றி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், சும்மா சாதாரணமாக குடிக்கிறதுக்கும் கூட நல்லாயிருக்கும். சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும், ருசியாக இருக்கும். இப்போ இதில் கறி மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இதில் கறி மசாலா தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். இப்போ கறி மசாலா தூள் 2 ஸ்பூன் சேர்த்தாச்சு. இப்போ இதில் மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா நல்லா மசாலா வதங்கும். கறியாக இருந்தால் தண்ணி விடும், இது காலுங்கிறனால அவ்வளோ தண்ணி விடாது.
இப்போ இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது செத்த வேகட்டும். இது செத்த வேகட்டும், பார்க்கலாம். பாருங்கள், இங்கிட்டு காரக்குழம்புக்கு தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ இதில் இந்த உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்து அதை ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இப்போ இதில் கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயை சேர்த்து அதையும் ஒரு நல்லா வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். இதை ஒரு நல்லா வதக்கு வதக்கியாச்சு. இப்போ இதில் வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காயும் சேர்த்து அதையும் ரெண்டு வதக்கு வதக்கிக்கலாம். வெண்டைக்காயும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்து அந்த மாவத்தல் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இப்போ இதில் குழம்பு வரமிளகாத்தூள் வச்சுருக்கேன். இப்போ இதில் வரமிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ 1 ஸ்பூன் சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிடலாம். உப்பு மிளகாத்தூள்லாம் சேர்த்துருக்கனால சேர்ந்து எல்லாமே வதங்கும். காய்கறியிலையும் அந்த மசாலா நல்லா பிடிச்சிக்கிறோம். இப்போ இது சேர்ந்து வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு இந்த மசாலா ஆட்டுக்காலில். இப்போ இதில் தண்ணி தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நீங்கள் நினைக்கலாம், என்ன ஆட்டுக்கால் சூப்பு வைக்கிறா, காரக்குழம்பு வைக்கிறா அப்படின்னு நினைக்கலாம். சில பேருக்கு சூப்பு பிடிக்காது வீட்டில், சில பேருக்கு காரக்குழம்பு மட்டும்தான் பிடிக்கும். அதனால தான் சில பிடிச்சவங்களுக்கு சூப்பு, பிடிக்காதவங்களுக்கு காரக்குழம்பு. இப்போ இதை தண்ணி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை மூடி போட்டு மூடிக்குவோம். இப்போ இந்த குக்கர் மூடியை போட்டு மூடிக்குவோம். இப்போ மூடியாச்சு. இப்போ விசில் போட்டாச்சு. இது ஒரு 5 விசில் வரட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ காரக்குழம்புக்கு வதக்கின காய் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம புளித்தண்ணி சேர்த்துக்கலாம்.
புளி தண்ணி சேர்த்தாச்சு. புளி தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், பார்த்துக்கிட்டு பத்தலைன்னா சேர்த்துக்குவோம். இப்போ இதுக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதில் மிளகாப்பொடி, குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன். குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ எல்லாமே சரியாக இருக்குது. இப்போ இது வேகட்டும். இந்த குக்கரில் விசிலும் வந்துடுச்சு. இப்போ இந்த காரக்குழம்பும் வேகட்டும். மூடி போட்டு மூடிக்கிடுவோம். காரக்குழம்பு மூடி போட்டு மூடியாச்சு. இதை கொதிக்கட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ காரக்குழம்பு நல்லா வெந்து சுண்டி வந்துருச்சு. ரொம்ப சூப்பராக வந்துருச்சு. இப்போ இந்த செத்தை இருந்தால் போதும், இறக்கிடலாம். இன்னும் செத்தை இருக்கட்டும், எண்ணெய் பிரிகிற வரையும் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சாதத்துக்காக அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இது பாசிப்பருப்பு களைஞ்சு தண்ணியில் வச்சுருக்கேன். இது சுரக்காய் கூட்டுக்காக. இது ரெண்டு இருக்கட்டும், வாங்க பார்க்கலாம். இப்போ வாங்க இந்த காரக்குழம்பு பார்க்கலாம். இப்போ காரக்குழம்பு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப ஜம்மாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அவ்வளோதான், இறக்கிக்கிற வேண்டியதுதான். ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் சென்று பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி சேர்த்து உலை வச்சாச்சு. இங்கிட்டு பாசிப்பருப்பு கூட்டு வைக்கிறதுக்கு பாசிப்பருப்பு அடுப்பில் வச்சாச்சு. பாசிப்பருப்பு வேகுது, பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. இந்த பருப்பில் இப்போ சொரக்காயை சேர்த்துக்கலாம். இப்போ சொரக்காயை சேர்த்துக்குவோம். அதில் சொரக்காயை சேர்த்தாச்சு. இப்போ சொரக்காயை சேர்த்தாச்சு. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ மிக்ஸ் பண்ணிக்குவோம். இந்த பருப்போடு சேர்த்து இந்த சொரக்காயை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் தண்ணி இல்லையே நினைக்காதீங்க, சொரக்காய் தண்ணி விடும். அதனால தான் கொஞ்சமாக தண்ணி வச்சு பருப்பு வேக வச்சேன். இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், கொலையும் கொதி வந்துடுச்சு சோறு. இப்போ இது வேகட்டும் ஒரு பக்கம். இப்போ சொரக்காய் பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு, வேகட்டும். இப்போ பாருங்கள், இப்போ சூப்பை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், நல்லா கால் வெந்து நல்லா வந்துருச்சு. இப்போ இதை ஒரு சட்டியில் மாற்றிக்கணும். இப்போ பாருங்கள், காய் நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ இதை தாளிச்சுக்கிடுவோம் வாங்க. இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ எண்ணெய் காயட்டும். இதில் ஒரு 1/2 ஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துக்கிடுவோம். கடுகு உளுந்து நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் கருவேப்பிலையும் சேர்த்துக்குவோம். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்குது. வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கினா தான் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் நம்ம காயை சேர்த்துக்கிறோம். நம்ம போட்டு வச்சுருக்கோம்ல, இந்த காயை சேர்த்துக்கலாம். இப்போ காயை சேர்த்து இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நான் தேங்காய் ஒரு 2 சில்லை எடுத்து துருகி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை அந்த காய் வச்சிருந்த சின்ன பவுல்லையே மாற்றிக்கிடலாம். இப்போ பாருங்கள், சொரக்காய் கூட்டு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து பார்க்கலாம். இப்போ தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்கேன் பாருங்கள். இதுக்கு சப்பாத்தி எப்போவுமே லஞ்சில் 2 சப்பாத்தி செய்கிறது வழக்கம். இன்றைக்கி ஆட்டுக்கால் சூப்பு, அதனால் சப்பாத்தி. இப்போ சப்பாத்தி வேகட்டும். இப்போ பாருங்கள், சப்பாத்தி நல்லா வேகுது. சப்பாத்தி வேகட்டும். நல்லா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ வேகட்டும். இப்போ பாருங்கள், சப்பாத்தி வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து வச்சு மறுபடியும் சப்பாத்தி போட்டுக்குவோம். இப்போ மறுபடியும் சேர்த்தாச்சு சப்பாத்தியை. இதுவும் நல்லா வேகட்டும். இப்போ சப்பாத்தி எல்லாமே வெந்துருச்சு. இப்போ இந்த சப்பாத்தியும் எடுத்துக்கிடுவோம்.
இப்போ சப்பாத்தி எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ எல்லா சப்பாத்தியும் எடுத்தாச்சு. இப்போ அடுத்ததை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ சூப்பு ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு, ஒரு சட்டியில் மாற்றி இப்போ கொதி வரட்டும். இதில் மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இதில் மல்லித்தழை சேர்த்தாச்சு. இப்போ இதில் மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அப்போ தான் சளி இருமல் எல்லாத்துக்குமே இந்த சூப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகு ஜீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாம் சேர்ந்து கொதி வரட்டும், பார்க்கலாம். இப்போ வாங்க சூப்பை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பு ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கு. இன்றைக்கி உள்ள லஞ்சு மெனுவில் ஆட்டுக்கால் சூப்பு, காரக்குழம்பு, சொரக்காய் கூட்டு, சப்பாத்தி, சாதம். இதுதான் நம்மளோட லஞ்சு மெனு. பிடிச்சிருக்குன்னு பார்க்க நினைக்கிறேன். உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தா எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க எல்லாத்தையும் ஒன்றா பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போ காரக்குழம்பு அதை விட சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், சொரக்காய் கூட்டு, சப்பாத்தி ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. நம்ம லஞ்ச் மெனு உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப எம்மியாக இருக்கும். சாப்பிடவே ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த சாதத்தோட காரக்குழம்பு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். சொரக்காய் கூட்டு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். சப்பாத்தி ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் எப்போவுமே சப்பாத்தியும் லஞ்சுக்கு செய்வோம். ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பு சூப்பராக இருக்குது. காரக்குழம்பு. இதுதான் எங்கள் வீட்டோட லஞ்சு மெனு இன்னைக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானே அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறந்துடாதீங்க. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானே அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மறந்துடாமல் பெல் ஐக்கானை அமுக்கி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு பெரிய லைக்லேயும் தான் எங்கள் வீடியோ ஷேர் ஆகும். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான லஞ்சு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.